அனைவருக்கும் வாஸ்துராஜாவின் வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது மனித ஒளி ஆற்றல், அதாவது ஹியூமன் லைட் எனர்ஜி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதைத்தான் நாம் ஆரா என்று சொல்கிறோம். சரி, இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ அதிசயங்கள் இன்னும் மறைந்து கொண்டு தான் இருக்கின்றன. ரகசியங்களை அறிவதில் மனிதனுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும் காரணத்தால் தான் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு பல ரகசியங்களின் உண்மைகளை அறிந்து கொள்கிறான். இந்த ரகசியத்தின் தேடல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவ்வாறு மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றுதான் ஆரா. ஆரா என்றால் என்ன? அதை நம்மால் உணர முடியுமா? ஆரா என்பது நம் மனித உடலை சுற்றி ஒளிக்கவசம் போல் தோன்றும் மனிதனின் ஆற்றலில் இருந்து வெளிப்படும் ஒன்றுதான் ஆரா. இதனை நம் கண்களால் பார்க்கவும் முடியும், உணரவும் முடியும். விஞ்ஞானத்தில் இது நேர்திசை எதிர் திசை இரண்டையும் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஞான மார்க்கத்தில் உள்ளவர்கள் அஷ்ட சக்கரத்தின் வெளிப்பாடு, சூட்சம சக்தியின் வெளிப்பாடு என்று கூறுகின்றனர். இந்த சக்தியானது நம் உடம்பிற்கு உள்ளேயும் வெளியேயும் ஊடுருவிச் செல்லும் தன்மையை கொண்டது. நம் மூளையில் ஏற்படும் மாற்றங்களை வைத்து நம்மை சுற்றியுள்ள ஆறாவின் தன்மையும் மாறிவிடுமாம். நம்முடைய உடம்பு முழுவதும் நம் உள் உறுப்புகளின் துணை கொண்டு இந்த ஆறா சக்தி செயல்படுவதாக அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். சித்தர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த காலத்திலும் கூட ஆறா சக்தியை நம்மால் உணர முடியும் என்று ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆறா சக்தியானது நம் உடலை சுற்றி ஒரு முட்டை உடையும் போல் தோற்றத்தை அளிக்கும். அனைத்து ஜீவராசிகளிடமும் உள்ள ஒன்றுதான் ஆறா. இதில் மனிதர்களின் ஆறாவை பற்றி மட்டுமே தான் நாம் இங்கு காணப்போகின்றோம். இது நம் உடலை சுற்றி ஒளிக்கவசம் போல் தோன்றும் மனிதனின் ஆற்றலில் இருந்து வெளிப்படும் ஒன்றுதான் ஆறா. இந்த ஆறா சக்திக்கு பல பெயர்கள் உண்டு. மின்காந்த சக்தி, மின்சார சக்தி என்று சித்தர்களும் ஞானிகளும் இதனை குறிப்பிடுகின்றனர். பொதுவாக சித்தர்களால் ஆறா சக்தியை உணரவும் முடியும், காணவும் முடியும். இது அவர்களது தவ வலிமையே காரணம். சித்தர்களின் ஆறா சக்தியானது பல ஆயிரம் தூரம் பயணிக்கக்கூடிய சக்தியாக இருக்கின்றது. இதனால் தான் சித்தர்கள் முன்கூட்டியே பல விஷயங்களை அறிந்து கொள்ளும் சக்தியை பெற்றுள்ளனர். சித்தர்கள் ஜீவ சமாதி அடைய ஆறாசக்தி மிகவும் உதவியாக இருந்தது. அவர்கள் ஜீவ சமாதி அடைந்த பின்பும் அவர்களது நல்ல ஆறாசக்தி இன்னும் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஞான மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு இது தெரியும். இது சாதாரண மனிதர்களுக்கு 2 அல்லது 3 மீட்டர் வரை உருவாகும். இந்த ஆறாசக்தி பல நிறங்களை கொண்டுள்ளது.
நம் குணத்தை வைத்து இந்த ஆறா சக்தியின் நிறம் மாறுபடும். பொதுவாக ஆறா சக்தி நிறமானது சிவப்பு, பச்சை, மஞ்சள், ஊதா, கருப்பு மற்றும் வெள்ளையாக இருக்கும். சில பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் நம்மால் ஆறா ஒளியை காண முடியும், உணரவும் முடியும். பயிற்சிகள் இல்லாமல் பார்ப்பதற்கு சில பொருட்களும் உள்ளன. அதில் ஆரா ஸ்கேனர் என்ற கருவியின் மூலம் நம் உடலில் ஆரா சக்தி எந்த அளவிற்கு உள்ளது என்பதை கண்டறிய முடியும். இதை இரண்டு கைகளிலும் பிடித்து கொண்டு நம் மனதை ஆரா சக்தியில் ஈடுபடுத்தும் போது எந்த அளவிற்கு இது விரிவடைகின்றதோ அந்த அளவிற்கு நம் உடலில் ஆரா சக்தி உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். எனது ஒளி வலுவாக உள்ளதா என்பதை நான் எப்படி அறிவது? நீங்கள் இடைவிடாத தன்னம்பிக்கையுடனும் சவால்களையும் சமாளிப்பதையும் மக்கள் உங்களை உத்வேகத்தின் ஆதாரமாக கருதுவதையும் நீங்கள் அடிக்கடி கண்டால் உங்கள் ஒளி வலுவாக உள்ளது என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். இது ஒரு நம்பிக்கையான அணுகுமுறை, ஒரு செல்வாக்குமிக்க ஒளியின் தெளிவான அறிவுரையாகும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு பதிவில் சந்திப்போம்.